Arunachal Pradesh சீனாவுக்கு சொந்தமானது என்று Pakistan அறிக்கை. திடீரென Pakistan கூவுவதற்கு காரணம் என்ன? Pakistan கூவினால் துரந்த் கோடு பகுதி ஆப்கானிஸ்தானுக்கு சொந்தம் என்று டெல்லி கூற வேண்டும். சீனாவிடம் நாடகம் ஆடுவதற்கு Pakistan வேஷம் போடுகிறதா? சீனாவுக்கு இந்திய உளவுத்துறையான ராவின் திடீர் எச்சரிக்கை பார்க்கலாம் இந்த வீடியோவில். Pakistan தற்போது எல்லையில் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுவது போன்ற செயலை செய்து கொண்டிருக்கிறது. China அமெரிக்கா வலையில் சிக்கிக்கொண்டு மதில் மேல் பூனை போல் நடந்து கொண்டுள்ளது Pakistan. ஒரு பக்கம் ட்ரம்பிடம் இடி வாங்கிக் கொண்டு மறுபக்கம் சீனாவை ஏமாற்றி வருகிறது. இதற்காக Pakistan பயன்படுத்தும் மண் பங்களாதேஷ். பங்களாதேஷ் நாட்டின் இடைக்கால தலைவராக இருக்கிறார் முகமது யூனுஸ். அவரது நாட்டில் என்ன நடக்கிறது என்று அவருக்கே தெரியவில்லை. கிரேட் பங்களாதேஷ் என்ற புதிய வரைபடத்தை Pakistan ராணுவ அதிகாரியிடம் வழங்கினார் யூனுஸ். இந்தியா பயந்து கொள்ளும் என்று பூச்சாண்டி காட்டினார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்திய பெண்ணுக்கு சீனாவில் அவமானம் நேர்ந்தது. Arunachal Pradesh த்தைச் சேர்ந்த அந்த பெண்ணை விமான நிலையத்தில் அடைத்து வைத்து Arunachal Pradesh சீனாவுக்கு சொந்தமானது, எப்படி நீங்கள் பாஸ்போர்ட்டில் இந்திய குடிமகள் என்று போடலாம் என கேட்டு சித்திரவதை செய்தனர். பின்னர் சீனாவும் சாங்னான் பகுதி சீனாவுக்கு சொந்தமானது என்று கூவியது. இந்த நிலையில் Pakistan உம் வாங்கிய காசுக்கு கூவியுள்ளது. அதாவது Arunachal Pradesh சீனாவுக்கு சொந்தம் என்று கூறியிருக்கிறது. இதற்கு பல தரப்பில் இருந்தும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. டிசம்பர் ஐந்தாம் தேதி Pakistan வெளியிட்ட அறிக்கையில் பெய்ஜிங்கின் சர்ச்சைக்குரிய Arunachal Pradesh த்தில் இருக்கும் சாங்னான் பகுதி சீனாவுக்கு சொந்தமானது. இந்த பகுதியை China தனது பகுதியாக காட்டும் நிலைப்பாட்டை இஸ்லாமாபாத் ஆதரிக்கிறது என்று தெரிவித்திருந்தது. இந்தியா பலமுறை Arunachal Pradesh தனது அமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட பிரிக்க முடியாத பகுதி என்று தெளிவுபடுத்தியுள்ளது. ஏன் Pakistan சீனாவை ஆதரிக்கிறது என்று பார்க்கலாம். Pakistan இன் சீன ஆதரவு பொருளாதாரத்தை சார்ந்ததாக இருக்கிறது. இஸ்லாமாபாத் நாட்டின் வெளிநாட்டு கொள்கை பெரும்பாலும் பெய்ஜிங்கின் நலன்களை பிரதிபலிக்கிறது. கடன், இராணுவ உபகரணங்கள் மற்றும் கட்டமைப்பு முதலீடுகள் ஆகியவற்றில் சீனாவை அதிகமாக நம்புவதால் Pakistan இன் நிலைப்பாடுகள் சீன நலன்களுடன் இணைந்திருக்கின்றன. அருணாச்சல் விவகாரம் இந்தியாவின் உள்நாட்டு விஷயம். எந்த வெளிநாட்டு அமைப்புக்கும் இந்தியாவை உரிமை கோரும் அதிகாரம் இல்லை என்றும் டெல்லி பலமுறை தெரிவித்துள்ளது. இப்படித்தான் Pakistan தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் விஷயத்திலும் சண்டித்தனம் செய்து கொண்டுள்ளது. China சுமார் தொண்ணூறாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள Arunachal Pradesh த்தை தென் திபெத் என கூறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் கையெழுத்தான சிம்லா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வரையப்பட்ட மக்மோகன் கோட்டை ஏற்க China மறுத்து வருகிறது. திபெத் அப்போது ஒரு சுயாட்சியான நாடாக இல்லை என்பதால் அந்த எல்லைக்கோடு செல்லுபடியாகாது என்று China கூறுகிறது. இதன் காரணமாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் China இந்திய போரும் ஏற்பட்டது. China இதுவரை அருணாச்சலத்தில் உள்ள இடங்களுக்கு புதிய பெயர்கள் சூட்டுவது, அதன் வரைபடங்களில் அந்த மாநிலத்தை தனது பகுதியாக காட்டுவது போன்ற அடாவடி செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. Arunachal Pradesh என்பது இந்தியாவுக்கு சொந்தமானது. இந்திய அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அந்த மாநிலத்தை ஆட்சி செய்து வருகிறது. Arunachal Pradesh திபெத்துடன் தான் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. திபெத்தை சட்டவிரோதமாக சீனா ஆக்கிரமித்துள்ளது. இந்தியாவும் திபெத்தை சுதந்திர நாடாக அறிவிக்க வேண்டும். ஐநாவில் வலியுறுத்த வேண்டும். அருணாச்சல் விஷயத்தில் Pakistan மூக்கை நுழைத்தால் இந்தியா என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். துரந்த் எல்லைக்கோடு ஆப்கானிஸ்தானுக்கு சொந்தமானது என்று இந்தியா அறிவிக்க வேண்டும். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்றில் பிரிட்டிஷ் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் கையெழுத்திட்ட எல்லைக்கோடுதான் துரந்த் எல்லைக்கோடு. இது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் நீளமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் India Pakistan பிரிவினைக்கு பிறகு இந்த எல்லை ஒப்பந்தத்தை Pakistan தன்னிடம் சென்றதாக கூறுகிறது. ஆனால் ஆப்கானிஸ்தான் இதை சட்டபூர்வமாக ஏற்க மறுத்துள்ளது. Arunachal Pradesh மக்கள் பொதுவாக நாட்டின் மீது அதிக பற்று கொண்டவர்கள். எல்லையில் இருப்பதால் இவர்கள் நாட்டின் எல்லையின் மீது அதீத அக்கறை எடுத்துக்கொள்கின்றனர். இவர்கள் ஒரு சீனரையும் அவர்கள் நாட்டுக்குள் நுழைய விட மாட்டார்கள். இத்தனை அவமானத்தை சகித்தும் தேசிய உணர்வை பற்றி பேசும்போது அவர்கள் மிகவும் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எல்லையில் அடிக்கடி இந்தியாவின் தேசிய கொடியை உயர்த்தி சீனாவுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அவர்கள் நான்கு திசைகளிலும் வெளிநாடுகளால் சூழப்பட்டிருக்கிறார்கள். பூட்டான், சீனா, மியான்மர், பங்களாதேஷ் என்று சூழப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை ஒருபோதும் சட்டவிரோத செயல்களில் அவர்கள் ஈடுபட்டதில்லை. அவர்கள் இந்திய எல்லையை என்றும் மீறியது கிடையாது. திடீரென்று Pakistan விழித்து கொண்டது போல அருணாச்சல் விஷயத்தை கிளப்புகிறது. காரணம் இல்லாமல் இல்லை. Pakistan நாட்டின் முப்படைகளுக்கும் தளபதியாக Asim Munir என்ற கோழை பதவியேற்றிருக்கிறார். இவர் முழுக்க கோழைதான். வீரனாக இருந்தால் இந்தியாவிடம் நேருக்கு நேர் மோத வேண்டும். அதை விடுத்து அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் கூஜா தூக்கி கொண்டிருக்கிறார். அவர்களிடம் வாங்கும் லஞ்சத்துக்கு கூவிக்கொண்டிருக்கிறார். அதாவது Pakistan நாட்டின் உச்ச பதவிக்கு வந்துவிட்டார் என்பதை காட்டுகிறாராம். இதனால் தான் ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதலை Pakistan நடத்தியிருக்கிறது. அருணாச்சல் விஷயத்தையும் கிண்டி பார்க்கிறது. அருணாச்சல் விஷயத்தை சீனா பேசிவிட்டால் பின்னாடியே Pakistan வருவது வழக்கம். அதேபோல் காஷ்மீரை பற்றி Pakistan பேசினால் சீனாவும் ஒத்துதுவதற்கு வந்துவிடும். இது அவர்களின் வழக்கம். China Pakistan இடையே நடந்து வரும் நான் உன்னை ஆதரிப்பேன், நீ என்னை ஆதரி என்ற அரசியல் நாடகம். ஆனால் Pakistan இராணுவம் ஒரு நாளைக்கு இந்தியாவுக்கு எதிரே தாங்காது. இன்று இந்தியா பல மடங்கு இராணுவத்தில் உயர்ந்து நிற்கிறது. மற்றொரு காரணமும் இருக்கிறது. அருணாச்சல் விஷயத்தை Pakistan ஏன் பேசுகிறது என்றால், இந்தியா ஏற்கனவே சிந்து குறித்து கருத்து தெரிவித்திருந்தது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சிந்து பகுதி இந்தியாவுக்கு சொந்தமானது, எப்போது இருந்தாலும் மீட்கப்படும் என்று கூறியிருந்தார்.
அதற்கு பதிலடியாக தற்போது அருணாச்சல் விஷயத்தை கையில் எடுப்பதைப் போன்று நாடகமாடுகிறது இஸ்லாமாபாத். Pakistan ஒரே நேரத்தில் நாலு பேருக்கு நெருக்கமாக நட்பு நாடு போன்று வேஷம் போடும். அமெரிக்கா, சீனா இருவரிடமும் ஒரே நேரத்தில் நல்ல பிள்ளையாக நடந்து கொள்ள முயற்சிக்கும். அதாவது இந்தியாவுடன் போட்டி போடுவதாக நினைத்துக் கொள்கிறது. உலக சந்தையில் நுழைவதற்கு இந்தியாவிடம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கின்றன. பாகிஸ்தானிடம் பயங்கரவாதம் தவிர, பயங்கரவாதிகளின் கூடாரம் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. Pakistan நாட்டினால் அண்டை நாடுகளுக்கு தொல்லைதான். பலூசிஸ்தானில் சீன பொறியாளர்கள், சீன சொத்துக்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகின்றன. சமீபத்தில் கூட சீனர்கள் தாக்கப்பட்டு இருக்கின்றனர். இந்த விஷயத்தில் சீனாவுக்கும் ஏமாற்றம்தான். அமெரிக்கா, ஆப்கானிஸ்தான், தஜிகிஸ்தான் விஷயத்தில் Pakistan மிகப்பெரிய நாடகமாடுகிறது. பயங்கரவாத சந்தேகங்கள் வந்தபோதெல்லாம் திட்டமிட்டு ஆப்கானிஸ்தானை Pakistan குற்றம் சாட்டி வந்தது. தற்போதும் அதைத்தான் தேரிக்கி தலிபான்கள் விஷயத்தில் செய்து வருகிறது Pakistan. அவர்களை வளர்த்தது பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ தான். ஆனால் ஆப்கானிஸ்தான் மீது குற்றம் சாட்டுகிறது Pakistan. தஜிகிஸ்தானில் சமீபத்தில் சீனர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு ஆப்கான் தான் காரணம் என்று Pakistan தூண்டுதலில் கூறப்பட்டது. ஆனால் இதை செய்தது Pakistan. இந்த குற்றச்சாட்டை தலிபான் அரசு திட்டவட்டமாக மறுத்தது. எங்களுக்கு அந்த தாக்குதலில் தொடர்பில்லை என்று கூறியது. கல்வான் சம்பவத்துக்கு பின்னர் இந்தியா வடக்கு எல்லையில் இராணுவத்தை நிறுத்தியுள்ளது. சீனா அருணாச்சலில் நேரடி இராணுவ நடவடிக்கை எடுக்கும் வாய்ப்பு மிக குறைவு. அதன் விளைவுகள் மிக தீவிரமாக இருக்கும் என்பது சீனாவுக்கு தெரியும். இந்தியாவுடனான வர்த்தகத்தை குலைக்க சீனாவுக்கு விருப்பமில்லை. அதே சமயம் பாகிஸ்தானின் குள்ளநரி வேஷத்தையும் சீனா அறியாமல் இல்லை. திடீரென அருணாச்சல் பற்றி Pakistan பேசுவதற்கு மற்றொரு காரணமும் இருக்கிறது. அதாவது சீனாவுக்கு ஆதரவாக பேசிய நல்ல பிள்ளை நாடகத்தை அரங்கேற்ற நினைக்கிறது. பலூச்சிஸ்தானில் சீனர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், ஐந்து பேர் கடத்தப்பட்டுள்ளனர். சீனா கோபமாக இருக்கிறது. இப்படியான சூழலில் அருணாச்சல் சீனாவின் பகுதி என்று Pakistan கூறுகிறது. சார், எங்களை மறந்து விடாதீர்கள், நாங்க உங்க பக்கம்தான் இருக்கிறோம் என்று Pakistan பிச்சை கேட்பதை போல இருக்கிறது. ஏற்கனவே சவுதிக்கு சென்று பிச்சை எடுத்துக்கொண்டுதான் வந்திருக்கிறது Pakistan. Pakistan எதிர்கொண்டு வரும் பொருளாதார சிக்கல்களை சமாளிக்க சவுதி அரேபியா மீண்டும் உதவியுள்ளது. Pakistan மாநில வங்கியில் வைத்துள்ள மூன்று பில்லியன் டாலர் வைப்பு தொகையின் காலவரம்பை சவுதி அரேபியா மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்துள்ளது. இந்த நடவடிக்கை பாகிஸ்தானின் வெளிநாட்டு நாணய சேமிப்பை வலுப்படுத்தும் என்று கூறுகின்றனர். இந்தியா மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறது. Pakistan தான் தற்போது நெருப்பில் இருக்கிறது. உள்நாட்டு அரசியல் குழப்பம், பொருளாதார சிக்கல், பயங்கரவாதம், பிரிவினைவாதம், எல்லையில் பலூசிஸ்தான் பிரச்சனை, சிந்து பிரச்சனை, ஹைபர் பக்துன்வா பிரச்சனை, ஆப்கானுடன் எல்லை பிரச்சனை, ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பிரச்சனை என்று இடியாப்ப சிக்கலாக இருக்கிறது Pakistan. இதனால் சீனாவை மீண்டும் கவருவதற்கு Pakistan முயற்சிக்கிறது. இந்தியாவை சீனா முறைத்து கொண்டாலும் போருக்கு வராது. பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் பெல்ட் ரோடு திட்டம் என பாகிஸ்தானுக்கு அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இந்தியா எப்போதும் போல் தன்னம்பிக்கையுடன் வளர்ந்து வருகிறது.
பாகிஸ்தானின் அருணாச்சல் கருத்து ஒரு நாய்ஸ் மட்டுமே. உள்ளூரில் ஓணான் பிடிக்காதவன் உடையார்பாளையம் போய் உடும்பு பிடிப்பானா என்பதை போன்றதுதான் இது. சமீபத்தில் ஹாங்காங்கில் ரா மற்றும் சீனாவின் உளவுத்துறை அமைப்பான எம் எஸ் எஸ் தலைவர்கள் சந்தித்ததாக கூறப்படுகிறது. அந்த கூட்டத்தில் ரா தலைவர் பராக் ஜெயின் கடுமையான எச்சரிக்கையை சீனாவுக்கு விடுத்திருப்பதாக செய்தி அடிபடுகிறது. ஆசிய ஒற்றுமை குறித்து சீனா பேசும்போது தீவிரவாதத்தை அரசியல் கருவியாக பயன்படுத்தும் நாடுகளுக்கு சீனா அமைதியான ஆதரவு அளிப்பதை நிறுத்த வேண்டும். தைவான் தொடர்பான சீனாவின் உணர்வுகளை மதிக்கும் வகையில் பெய்ஜிங்குடன் இந்தியா ஒரு நிலையான புரிதலை உருவாக்க தயாராக உள்ளது. அதற்காக Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் விஷயத்தில் இந்தியாவுக்கு சீனா உண்மையான ஒத்துழைப்பை காட்ட வேண்டும். மேலும் ஹபீஸ் சயீத் போன்ற பயங்கரவாதிகளை இஸ்லாமாபாத் பாதுகாப்பது நிறுத்தப்பட வேண்டும். சீனா தொடர்ந்து பாகிஸ்தானின் தீவிரவாதத்துக்கு பாதுகாப்பு அளித்தால் இந்தியா நேட்டோவுடன் தனது ஈடுபாட்டை ஆழப்படுத்தும். இது இயல்பான தந்திரம்தான். இது சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு முயற்சியின் போக்கை மாற்றும். மேலும் ஐரோப்பா ஆசிய பிராந்தியத்தில் பெய்ஜிங்கின் செல்வாக்கு குறையும் என்ற சிக்னலை பராக் ஜெயின் கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. பராக் ஜெயினின் கடுமையான வார்த்தைகள் கண்டிப்பாக சீனாவை சிந்திக்க வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.